என்ன நடந்தது அப்படின்னா, இவர்களுக்கு இந்த சனி பகவான் பாக்கிய சனியாக வரக்கூடிய அதே காலகட்டங்களில் இவர்களுக்கு 12ஆம் வீட்டில் குரு அப்படிங்கிற கிரகம் மறைந்து விட்டார். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இவர்களுக்கு எல்லாமே முடக்கமாகி விட்டது. எந்த ஒரு பொருளுமே கை கெட்டினது வாய் கெட்டவில்லை. வரவேண்டிய விஷயங்கள் அவர்களுக்கு எதுவுமே கைகளுக்கு வரவில்லை அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த பாகிய சனி அப்படிங்கிறவர் கண்டிப்பாக இவர்களுக்கு பாகியங்களை கொடுப்பார். ஆனா ஸ்லோவாகத்தான் கொடுப்பார். என்ன காரணம் அப்படின்னா, மந்தன் அப்படின்னு இந்த சனி பகவான் அழைக்கப்படுகிறார். ஆயுள் காரகன் தானே இவர். இப்போ ஆயுள்ங்கிறது டக்குன்னு இப்படி கொடுத்துட்டு அப்படி எடுக்கக்கூடிய அமைப்பில் வருவதில்லை. ஸ்லோவாகத்தான் வரும், ஸ்லோவாகத்தான் போகும். அதே போல் இந்த பாகியங்களும் இவர்களுக்கு கொஞ்சம் இப்பொழுது ஸ்லோவாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை நோக்கி கடகராசிக்காரர்கள் காத்திருக்கிறார்கள். ஏன்னா